ஜூஸாக அடித்து வச்சது இது. சாதாரண ஒரு டம்ளரில் ஊற்றி காமிக்கிறேன். ஆ ஜூஸாக அடித்து வச்சது. அதை நான் என்ன பண்ணேன், ஒரு பெரிய பேனில் ஊற்றி கொதிக்க வச்சிட்ருக்கேன். இதை வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். அலுவா மாதிரி பண்ணலாம். அலுவா மாதிரி பண்ண பண்ணணுன்னா கொஞ்சம் இதுக்கு ஒரு திக்கு ஆகிறதுக்கு ஒரு ஜாமான் வேணும். அது வந்து மைதா மாவோ கார்ன்ஃப்ளவரோ போட்டு அரிசி மாவோ கூட போட்டு பண்ணலாம் அல்வா மாதிரி பண்ணுறதுக்கு. அப்படி இல்லாட்டி இதையவே சும்மா வணக்கி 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 ப்ரௌன் கலரில் ஆக்கி பாதி வத்தினதுக்கு அப்புறமேல மண்டை வெல்லத்தை இடித்து உருக்கி அதையும் இனிப்புக்கு வேண்டிய அளவு இனிப்பாக இவ்வளோ தூரம் வரலும் இருந்தது. உங்களுக்கு தெரியுதா? ஒரு நல்ல பெரிய பேன் தான். இதில் பாதி இருந்தது. பாதி இருந்தது அப்படின்னா தோலெல்லாம் சீவிட்டு அது ஃப்ரிட்ஜில் வச்சு ஜூஸ் அடித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த பேனில் ஊற்றும்போது அடியில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் இருந்தது. அந்த தண்ணியெல்லாம் நான் ரொம்ப ஒன்றும் எடுக்கல, கொஞ்சம் எடுத்திருந்தேன். ஏன்னா ஊற்றுனதுக்கு அப்புறமேல் தான் அது தண்ணியும் அந்த மேலில் ஒரு கெட்டியான மாங்காய் பல்ப்பும் மேல்ட்டு அப்படி இருந்தது, அடியில் தண்ணி இருந்தது. அதனால் எல்லாமே முக்கால்வாசி தண்ணியும் சேர்ந்து இதில் வணக்கி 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 இவ்வளோ தூரம் ஆக்கியிருக்கிறேன். இதை வந்து ஜூஸுக்காக கூட எடுக்கலாம், எடுத்து பத்திரப்படுத்தி ஜூஸுக்காக கூட வைக்கலாம். அப்படி இல்லாட்டி மண்டை வெல்லம் போட்டு பலாப்பழத்தை வழட்டி வழட்டி வைப்பாங்க. வணக்கி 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 மண்டை வெல்லம் போட்டு ஏலக்காய், ஜீரகம், வாசனை பொருள் எல்லாம் போட்டு அது வணக்கி வணக்கி வைப்பாங்க. அப்படி அது ஒன்று. அது போக அலுவா பண்ணலாம். அப்புறம் இதையவே என்ன பண்ணுறதுன்னா, வெயில் இருந்ததுன்னா இவ்வளோ இவ்வளோ எடுத்து ஒரு வாழை இலையோ பிளாஸ்டிக் பேப்பரோ இல்லாட்டி ஸ்டீல் பிளேட்டோ அந்த மாதிரி இதில் வட்டமாக ஊற்றி மேலே இப்படி ஒன்று லேசாக வட்டம் பண்ணுறதுக்கு பரத்தி கொடுத்துட்டு, அது வெயிலில் நல்ல வெயில் வேணும் நமக்கு. இப்போ வெயில் இல்லை, இப்போ நல்ல மழை பெஞ்சிட்ருக்குது. அதனால இப்போ ஜூன் ஜூலை வந்து இங்கே மழை சீசன், நல்ல மழை சீசன். அப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இதை பத்திரப்படுத்தி இப்படி வச்சுட்டு அப்புறம் ஜூஸ் தேவைப்படும் போது இதிலேருந்து கொஞ்சம் இதுவும் வேணும்னா இப்போ கொஞ்சம் சுகர் சேர்த்தலாம். சுகர் சேர்த்தி வச்சுட்டு கொஞ்சம் கூட வத்தும்போம் அதை எடுத்து ஆற வச்சு பத்திரப்படுத்தி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஜூஸு இது ஒரு கா டம்ளர், இந்த பல்ப் ஒரு கா டம்ளர், நல்ல கோல்டு வாட்டரும் ஊற்றி மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி குடித்தோம்னாலும் நேச்சுரலாக ஒரு ஃப்ரூட்டி ஆச்சு. இது வந்து நம்மளோட நாட்டு மாங்காய் தானே, சப்பி சப்பி சாப்பிட்ற அந்த நாட்டு மாங்காய். அல்லாத மூவாண்டன் இல்லை. மூவாண்டன்ங்கிறது வருஷத்தில் மூணு தடவை காய்க்கிறதுனால தான் மூ ஆண்டன்னு பேர். அந்த மரத்தில் இந்த வருஷம் உண்டாகலை. ஆனால் இப்போ ஒன்று ரெண்டு விழுகுது. பனி கம்மியாக இருந்தது இந்த வருஷம், அதனால உண்டாகலை. பொதுவாகவே இந்த தடவை கேரளாவில் பலாப்பழமும் மாங்காவும் கம்மியாக தான் உண்டாயிருக்குது. ஓகே, இப்படி ஒரு ஐட்டம் இருக்கிறது உங்களுக்கும் தெரியப்படுத்தினதில் எனக்கு சந்தோஷம். இந்த ஜூஸை இப்போயே இது ஃப்ரெஷ் ஜூஸ் தான், அதனால இதையும் குடிக்கலாம் அதையும் குடிக்கலாம். மாங்காய் சீசனில் மூணு கிலோ நூறுரூபான்னு விற்கும் போதெல்லாம் எடுத்து தோல் சீவி இப்படி பண்ணி வச்சுட்டோம்னா நேச்சுரல் ஃப்ரூட்டி குடிக்கலாம்ல. நல்ல சூடு சமயத்தில் இது கெட்டு போகவும் கெட்டு போகாது. வழட்டி ஃப்ளேவர்ஸ் எல்லாம் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு பத்திரப்படுத்தி வச்சா அது போன வருஷம் வச்சதே இப்பயும் இருக்குது என்கிட்ட.
அதனால இந்த மாதிரி நல்ல ஜாமான்கள் நமக்கு கையில் கிடைக்கும்போது பத்திரப்படுத்தி வச்சிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு தேவையானது நம்ம சேகரித்து வைக்கலாம். ஆனால் பெரிய வேலை, ஒரே ஆள் செய்கிறது பெரிய வேலை. அதுக்கு ஹெல்ப்புக்கு ஆளை கூப்பிடும்போது ஆளும் இல்லை. ஹெல்ப்புக்கு வர வேண்டிய ஆளுக்கெல்லாம் வேறு ஒர்க்கு, நம்ம ஒர்க்குகளே நிறைய இருந்தது. அதனால் நம்மளோட சத்தியனை கூட கிடைக்க முடியல. சத்தியன் இருந்திருந்தால் கூட தோல் சீவியாவது தந்திருப்பாப்புல. சத்தியனும் இல்லை, சூசமையும் இல்லை, கொடியம்மையும் இல்லை, யாரும் இல்லை இந்த தடவை. அதனால மாங்காவும் கொஞ்சமாக தான் உண்டாச்சு உண்டாகுச்சு. அதனால பரவாயில்ல, அது திருப்தியாக இருந்தது. இல்லாட்டி இப்பயும் ஒன்று ரெண்டு பேருக்கு கொடுக்க முடியல. கொடுக்க முடியல அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு முப்பது மாங்காவாதும் கொடுத்தாதான் நமக்கு திருப்தியாகும், எனக்கு திருப்தியாகும். சும்மா ஒரு பத்து மாங்காய் தான் கொடுத்தா எனக்கு திருப்தி ஆகாது. அவங்க என்ன பண்ணுறாங்களோ என்னமோ அது தெரியல. ஆனால் கேரளாவில் பொதுவாக இந்த மாதிரி வீட்டில் உண்டான ஜாமானுக்கு வந்து பயங்கர வேல்யூ. எல்லா பொருளுமே பெஸ்டிசைட்ஸ் அடிச்சு தானே நமக்கு கையில் வருது. அதனால இது வந்து நம்ம கண்ணுக்கு முன்னால் இந்த மாங்காய் விழுந்து தரையில் கிடக்கும்போது கூட அதுக்கு தேனீச்சை வருது, தேனி வருது. தேனி வந்து அந்த மாங்காய் மேலே உட்காந்துட்டு இருக்கும். ரொம்ப அதிசயமாக இருக்கும். எப்படி கடவுளோட படைப்பு இல்லை. ஓகே, கதை ரொம்ப நீண்டு போயிட்டுருக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு எபிசோடில் பார்க்கலாம். Thank you.